அனைவருக்கும் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. விடுதலை உணர்ச்சி ஊற்றெடுக்க கவிதை இயற்றிய தாம் வெண்ணெய் கள்வன், குறும்பு, வேங்குழலின் வேந்தன் என குறும்பு செய்யும் என்னை வைத்து எப்படி கவிதை இயற்றினாய்? கண்ணா, என்னிடம் உள்ள உன் மீதான அன்பை வெறும் வார்த்தைகளால் சொல்லிவிட முடியாது. பாஞ்சாலி சபதம், தேசிய இயக்க பாடல் என எத்தனையோ கவி இயற்றினேன். ஆனால் என் மனதிற்கு இதம் தந்தது நான் இயற்றிய கண்ணன் பாடல்கள் தானே. என் முண்டாசு கவியே, நீயும் நானும் சொல்ல வர தத்துவம் ஒன்றுதான். நல்லதே நினை, நல்லதே செய். அதனால் தானே பாடினேன், எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும் என்று. மிகவும் சரி. மாயவன், வித்தகன், இறைவன் என மூ உலகும் வியக்க நீர் மட்டும் கண்ணன் என் தோழன் என்று ஏன் பாடினாய்? கண்ணா, இத்தற்போதைய நட்பு முகமூடியானது. ஆனால் நீயோ அழைத்த போதினில் சாக்கு போக்கு சொல்லாமல் அதை நொடிக்குள் வந்து விடுவாய். ஊனை வருவித்த நோய்க்கு உற்ற மருந்து சொல்வாய். அதனால் தான் பாடினேன் கண்ணன் என் தோழன் என்று. எமக்கு உற்ற தோழன் குசேலன், உமக்கு உற்ற தோழன் நானா? அது சரி, வலுவமைதியாக என்னை தாய் என்று சித்தரித்தது ஏன்? யசோதையின் தாலாட்டில் வளர்த்தாய், உன்னை யசோதையாக கண்டேன். அதனால் தான் பாடினேன் கண்ணன் என் தாய். கண்ணன் என்னும் பெயருடையவன் என்னை கட்டி நிறைவான், தன் மடியிலே வைத்து பல மாயமுறும் கதைகள் சொல்வான் என்று. நான் யசோதையா? <laughs> அர்ஜுனன், ராதை, பலராமன் என அன்பின் சேவகர்கள் ஆயிரம் இருக்க கண்ணன் உன் சேவகன் என்று சொன்னாயே, ஏன்? கண்ணா, சேவகர்கள் கூலி மிக்க கேட்பர், கொடுத்ததெல்லாம் தாம் மறைப்பர். வேலை மிக வைத்திருந்தால் வீட்டிலே தங்கிவிடுவர். ஏனடா நேற்றைக்கு இங்கே வரவில்லை என்றால் பானையிலே பாம்பிருந்து பல்லால் கடித்ததென்பார், வீட்டிலே பெண்டாட்டி மேல் பூதம் பூந்ததென்பார், பாட்டியார் செத்து போய் பனிரெண்டாம் நாள் என்பாய். பொய் உரைத்து கொண்டே இருப்பார். ஆனால் நீயோ மாடு கன்று மேய்த்திடுவாய், சின்ன குழந்தைகளுக்கு சிங்கார பாட்டி செய்திடுவாய். இரவிலோ பகலிலோ எந்நேரமானாலும் என்னுடன் சுற்றி வருவாய், துன்பம் வராமல் காத்திடுவாய். நான் யசோதையா? என்னை புகழ்ந்து கொண்டே இருக்காயே, என்னை ஆட்கொண்டாய் ஆண்டவா.
அரசியல் இன்று பகடைக்காயாக மாறும் சூழலில் என்னை அரசன் என்று சொன்னாயே, ஏன்? மக்களாட்சி மாண்பினை இழக்கும் இக்காலம் வந்து கை கூடும் போதில் ஒரு கணத்தில் புதிதாக விளங்குவாய். ஆலகால விடத்தினை போலவே அகிலம் முற்றும் அசந்திடச் சீர்வாய். அதனால் தான் பாடினேன் கண்ணன் என் அரசன் என்று. அர்ஜுனன் என் சீடன். குருஷேத்திரத்தில் கீதை அருளியதோ அவருக்கே. ஆனால் எம்மையும் உம் சீடனாக்கினாய் கண்ணா. இன்னது செய்திடேல் இவரோடு பழகேல் இவ்வகை மொழிந்திடேல் இன என விரும்பேல் இன்ன நூல் கற்பாய் இன்ன உறவு கொள்வாய் என தர்மத்தை எடுத்து கூற உம்மை என் சீடனாக கவியுரைத்தேன். அப்பப்பா, அனைவரும் மாதவா கோவிந்தா கிருஷ்ணா கண்ணா என்றுரைக்க நீர் மட்டும் கண்ணன் என் தாய் தந்தை தோழன் அரசன் சீடன் சர்க்குரு என்றெல்லாம் உரைக்கிறாய். உமக்கு ஏதேனும் வரம் வேண்டுமா? தேடிச் சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக அலன்று பிறர் வாட பல செயல்களை செய்து நரை கூடி கொலை பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதரை போல் விழாமல் என் பயன் கருதி என் மக்களுக்காக பல நாள் இருந்திட நின்னை வேண்டி நிற்கிறேன். நற்பவி உண்டாகட்டும். வந்தே மாதரம்.